மறுக்குது. அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து நாம போனமடா சூடு சொரண மறந்து. வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது. உசுறு இருந்தும் ஓ முதுகே குனிஞ்சு நிக்குது. அட தமிழா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம.